சப்தவர்ணம்.
சப்தவர்ணம் அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
என்னாச்சு?
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஊர் suchindrum திருவிழா சேப்பா, அதனால தேரோட்டம் நைட்டும் ஒரு சப்தவர்ணம் அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமா, தேரோட்டம் சப்தவர்ணம்.
போனோம்னா போடி, ஏன்னா இந்த நல்ல கூட்டமா இருக்கும்.
மும்மூர்த்திகள் இருக்கக்கூடிய ஒரே ஸ்தலம்ல.
ஆமா நல்லா இருக்கும். அது வந்து சொல்ல முடியாது, பார்த்தா மட்டுமே அதை பத்தி தெரியும். ஓகே, இனி இப்போ பார்க்கக்கூடிய வீடியோ எப்படின்னா, எங்க அப்பா காலத்துல அவங்க அந்த டைம்ல எப்படி ஒரு திருவிழா ஏதாவது இடத்துக்கு போகும்போது புளி சாதம் ரெடி பண்ணி கொண்டு போவாங்க.
அதுக்கு முன்னாடி காலம்.
ரொம்ப பழைய காலம் சரியா?
ம்.
அதுக்காக வேண்டி நான் இருக்கலாம் மோர் மிளகு எடுத்து வச்சிருக்கேன். இது பேர் தான் மோர் மிளகு,
எல்லாரும் தெரியும்.
சரிங்களா?
மோர் மிளகு வத்தல்.
வத்தல் இது வந்து இதை வந்து எண்ணெயில வறுத்து எடுக்கணும் ஃபர்ஸ்ட்.
ம்.
முழு முழு மிளகா வந்து பொடி வறுத்துக்கிட்டு நம்ம வந்து கையை வச்சு பிசைஞ்சா போதுன்னா எண்ணெய் காயிட்டு அது வந்து சாப்பாடு எல்லாமே நல்லா ஆறி தான் இருக்கு. ஓகே, எண்ணெயுமே சுடுக சாதத்துல செய்யாம ஆறுன சாதத்துல செய்யும்போது ஒரு 2 நாள் இதெல்லாம் இந்த சாப்பாடெல்லாம் ஒரு 3 நாள் 4 நாளுக்கு வச்சுக்கிடலாம். ஏதாவது தூர யாத்திரைக்கெல்லாம் போகும்போது நம்ம இதை கொண்டு போகலாம். ஓகே, என்ன காஞ்சிடுது, அவ்வளோதான். இதுல இனிமேல் கடுகு வெந்தயம் போட்டு தாளிக்கணும். கடுகு
என்ன?
வெந்தயம் கடுகு வெந்தயம் சேர்த்து தான் போட்டிருக்கேன் நினைக்கிறேன். ஐயோ இருக்கட்டு. இது வந்து புளியை மட்டும் கட்டியாக கரைச்சி வச்சுக்கணும், ரொம்ப தண்ணியெல்லாம் வேண்டாம்.
ம்.
போதும், பொரிஞ்சிட்டு நீ ஆஃப் பண்ணிட்டு வத்த வைக்க எடுக்க ஒண்ணுமே வேண்டாம்னா
ம். உப்பு போடாம.
உப்பு போடணும். உப்பு போடணும். உப்பு வந்து இந்த மோர் மிளகுல உப்பு இருக்கும், அதனால இதை பொடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுல உப்பெல்லாம் இருக்கா கையை வச்சு இப்படி நவுட்டி எடுத்துடணும்.
ம். கண்டிப்பா. ம்.
இது வந்து காரசாரமா இருக்கும், அதனாலதான் நான் இதுல எதுவுமே ஆட் பண்ணல. அதே மிளகா அந்த மோர் மிளகையும் கொஞ்சம் கருகுனாப்புல வறுத்தோம்னா ரொம்ப எரிப்பு தெரியாது.
ம்.
எவ்வளவு ரைஸ் எடுத்துரு சோறு எடுக்கோமோ அதுக்கு தகுந்து. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு இருக்கான்னு மட்டும் என்ன செய்யணும், காயப்பொடி லைட்டா போட்டுட்டு இதை வந்து சோறு போட்டுருவோம். பிளேட்ல போட்டு விரவிடுவோமா?
ம்.
தேவையான அளவு எடுத்து விடலாம். இதுக்கு காணத்தவல் கம்பல்சரி நல்லா இருக்கும். நம்ம வீட்டில் காணப்பொடி இருக்கு, அதில் நம்ம எப்படி துவையல் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம்னா, எரிப்பு, உப்பு, புளிப்பு எல்லாமே இதில் இருக்கும். காணத்துவையல் அரைச்சிட்டு நம்ம வந்து இலையில பொரியலாம்னா.
காணப்பொடி. இந்த காணப்பொடி வீடியோ ஏற்கனவே நம்ம சேனல்ல இருக்கு, நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நமக்கு சேல்ஸ் இருக்கிறதுனால நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதுல வந்து நான் என்ன செய்வேன்னா, 3 ஸ்பூன் காணப்பொடி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 1 ஸ்பூன் தேங்காய் தான் எடுப்பேன். மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு உப்பு காணாட்டா நம்ம உப்பு ஆட் பண்ணிடலாம். அப்போ ஏன்னா கொஞ்சம் சுள்ளுன்னு தான் இருக்கும், அதனால தான் 3 ஸ்பூன் காணப்பொடிக்கு 1 ஸ்பூன் தேங்காய் எடுத்திருக்கேன். இனி வந்து வெறும் தண்ணி மட்டும் நம்ம ஆட் பண்ணி அரைச்சிட்டா போதும். காணத்துவையல் கருப்பு எப்படி இருக்கு? ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றி அரைக்காண்டா ஒரு கொழுக்கட்டை போல நம்ம என்ன செய்யலாம், உருட்டி எடுத்து விட வேண்டியதுதான். சரியா? சூப்பராக ரெடி ஆயிரும். இனி நம்ம பொதிஞ்சிருவோமா? இதுக்கு மேலே வச்சிடலாம். இப்போ போல சூப்பராக பொதிஞ்சிருவோம். இதுதான் புளிசாதமும் காணத்துவையல். காணத்துவையல் ரெசிபி யாருக்கும் நம்ம வீடியோல இருக்கு, இல்லாதவங்க கமெண்ட் பண்ணுங்க, நம்ம போடலாம். ஓகேயா? அந்த பொடி இருந்துன்னா இப்படி ப்ரிப்பேர் பண்ணா போதும். 3 ஸ்பூன் காண பொடி எடுத்தீங்கன்னா 1 ஸ்பூன் தேங்காய் போட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றி ரெடி பண்ணீங்கன்னா சூப்பரா காணத்துவையல் ரெடி ஆயிரும். கருப்பு காண வச்சு ரெடி பண்ண முடியாது. இதெல்லாம் தான் அந்த ரொம்ப பழைய காலத்துல கொண்டு போன சாப்பாடுகள் திருவிழா காலங்களில். செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இனி நம்ம வந்து திருவிழா பார்த்துட்டு வந்து பார்ப்போம். ஓகே, பாய்.